பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்துல எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அடுத்து பார்த்துங்க பங்குனி உத்திர திருநாள் வருது அடுத்து பாருங்க தமிழ் புத்தாண்டு அடுத்து அட்சய திதியை அடுத்து குரு பூஜை பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள் கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம் என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம் நீங்கள் முழுமையா இந்த வீடியோவை பாருங்க இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி ஆன துலாம் ராசி நீதி நேர்மை நியாயம் உண்மை உழைப்பு உயர்வு சார்ந்து யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் அதாவது அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பேக் போனா இருக்கிறது அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் தான் இருப்பாங்க அது இல்லாம எந்த இடத்துலையும் நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கிற விஷயத்த உறக்க பேசக்கூடியவர்கள் அதாவது நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீதித்துறை நிர்வாகத்துறை சார்ந்த விஷயத்துல இவங்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும் பாமர மக்களுக்காக பகுத்தறிவோடு யோசிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் அந்த வகையில் இவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது ராசிநாதன் இரண்டு மடங்கு பலத்தோட இருநூறு சதவீத பலத்தோட உச்ச பலத்தோட ஆறாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார் இங்கே விஷயம் என்னன்னா சோ உங்களை நீங்க எல்லாத்தையும் சமாளிக்க கூடிய வகையில உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில உங்களோட முழு திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில உச்ச பலத்தோட இருந்து ஆறாம் இடத்துல போய் அமர்ந்ததுனால என்னன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் ரெண்டாவது பணம் பொருள் சார்ந்த பணம் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணுங்க ஏன்னா அதிகப்படியான கடன் வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க மற்றபடி வேலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் திறமையை நிரூபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு பதவி உயர்வுலாம் அட்டகாசமாக கிடைக்குமுங்க பயப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமல் உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய காலகட்டம் ஒரு சவாலான காலகட்டம் தான் அது சவால்களில் ஜெயிக்கிறது யாரு அப்படின்னா நீங்கள் தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை எப்படிப்பட்ட சவால்கள் வந்தாலும் எப்படிப்பட்ட எதிரி பகை நோய்ஸ் வந்தாலும் அதை அனைத்தையும் தவிடுபடியாக்கி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது முழுமையாக கிடச்சிருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க எதையும் பார்த்து பயந்தால் தான் உண்டு ஆனா உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது உச்ச பலத்தோட இருக்கீங்க இந்த காலகட்டத்தை நீங்க அணுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் வார்த்தை பிரகுவத்திலையும் கவனமாக அணுகுங்க வேலை வாய்ப்பு தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்கு வேலையில எல்லா இடத்துலையுமே உங்களோட திறமை வெளிப்படும் தன்னம்பிக்கை வெளிப்படும் அதே போல் ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு முன்னேற்றமான காலகட்டம் தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அடுத்து தொழில் எப்படி இருக்கு அப்படின்னா தொழில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரொம்ப நல்லா இருக்காரு அதே போல பதினொன்றுக்குடைய சூரியன் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்னன்னா லாபங்கள் லாபம் சார்ந்த எண்ணங்கள் சார்ந்த விஷயங்கள் உழைப்பின் அடிப்படையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்போ உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ உயர்வு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது உழைப்பை அதிகப்படுத்துங்க உயர்வை வென்று காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்குங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கங்க மற்றபடி வேணும்ல மனம் சார்ந்த தடுமாற்றங்கள் வேண்டாம் திட்டமிட்டு டைம் பஞ்சுவல் பஞ்சுவாலிட்டியை மைன்டெய்ன் பண்ணி திட்டமிட்டு செயல்படுங்க அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல் செயல்பட வேண்டிய அவசியமும் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலாம் கொஞ்சம் கவனமா இருங்க கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் அது இத கோபம் அப்படிங்கறத இருந்தா குறைச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அடுத்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளா அஞ்சுல இருந்தாரு இப்போ ஆறாம் இடத்துல போயிட்டார் சனி அதாவது நாலு ஐந்து குடையவர் சனி உங்களுக்கு அவர் போய் ஆறாம் இடத்தில் அவர் பாக்யாதிபதி பாக்யாதிபதி போய் ஆறாம் இடத்தில் மறைகிறார் அதுவும் சனி பகவான் அப்ப என்னன்னா ஆறாம் இடத்துல அதுவும் கெட்ட கிரகம்னு எடுத்தோம்னா ஆறாம் இடத்துல மறைகிறது நல்லது ஆனா பாக்யாதிபதி அப்படின்னு சொல்றது ஆறாம் இடத்துல மறைகிறது கொஞ்சம் மாற்றமா இருக்குது இல்லையா அப்ப என்னன்னா முழுக்க முழுக்க மனம் சார்ந்த தடுமாற்றம் உடல் சார்ந்த ஆரோக்கியம் அவசியம் அடுத்து தொழில் அப்படிங்கிறது முன்னேற போகுதுங்க அடிப்பை தொழில் அதாவது எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் உங்களோட திறமை வெளிப்படும் முன்னேற்றம் ஏற்படும் ஒர்க் இவர்களுடைய கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்கதோட கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் இந்த காலத்தில் திறமையோடு செயல்பட்டு அதெல்லாம் அதில் ஒரு வெற்றி காண்பிங்க எப்படி பார்த்தாலும் போட்டியில் ஜெயிக்க போகிறது நீங்கள் தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை அதற்காக உழைப்பை நிறுத்த வேண்டாம் அதே போல் வேகம் விவேகத்தையும் நிறுத்தாமல் முன்னேற்றமான ஒரு பாதையில் பயணம் பண்ணுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது இரண்டு ஏழுக்குடைய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு அப்ப தாராளமாக வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட கேற்ற வருமானம் உங்களோட பாக்கியம் செயல்பட போகுது அடுத்து ஏழு அதே நேரத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட வைபவங்கள் அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்லாம் அருமையா இருக்கு நல்லா பலப்பட போகுது ஒரு பக்கம் சவால்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக அன்பாக அதுவும் பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எந்த மாற்றமும் ஸ்ரீ ஆறுமுக முருக பெருமான வழிபடுங்க செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு வாங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும் பணம் பொருள் செல்வாக்கு சார்ந்த விஷயம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதையும் ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிறது துணிச்சல் தைரியம் மனசுல ஏற்படும் கிட்டத்தட்ட நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் அனைத்தையும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக திட்டமிட்டு செயல்ப செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அடுத்து பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கேது பனிரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம் ஆனால் இது அடுத்து பதினோராம் இடத்துக்கு போறாரு கேது பதினொன்று இருக்கிறது நல்லதுதான் லாபத்தை தருவாரு பத்து பதினொன்னில் கேது ராகு இருந்து அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் தான் உண்டு தொழில் வேலை சார்ந்த முன்னேற்றங்கள் தன ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டு இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் தூக்கம் சம்பந்தப்பட்ட விளைச்சங்கள் அனைச்சல் திரிச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பேருக்கு உண்டு எல்லாருக்கும் உண்டுன்னு சொல்ல முடியாது அதே நேரத்துல உங்களுடைய ராசி ஓகே லக்கண அடிப்படையில் பிறப்பு ஜாதக அடிப்படையில் இப்ப என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதோ அது சார்ந்த பலன் இப்ப கோச்சார நிலைகளில் வந்து அதை அனுபவிக்கலாம் இப்போ கோச்சார நிலைகள் இப்படி இருக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து இந்த காலகட்டத்தில் எது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து நீங்க முழுமையான பலன் தெரிந்து கொள்ள முடியும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு நாலு ஆறு குடைய குரு எங்க இருக்கிறார் அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கார் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ராசியும் குருவும் பரிவர்த்தனை ஏற்படுத்துறாங்க அதுவும் ஆறு எட்டு பரிவர்த்தனை அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வகையில தான் இருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேலை சார்ந்த விஷயத்துல ஏற்பட ஏற்பட இருக்குது அதனால ஒரு முன்னேற்றம் தான் இருக்குது தடை இல்லை அப்ப மறைவுஸ்தான அதிபதிகள் பரிமாற்றம் செய்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உச்சபல பரிமாற்றம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில பணம் பெருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுக்கரன் குரு அப்படிங்கிறது குருச்சுக்கரன் அப்படிங்கிறது குருச்சுக்கர யோகம்னு சொல்லுவாங்க அந்த வகையில் பணம் சார்ந்த அதிர்ஷ்டம் பணம் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் இதிலலாம் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா சுயஜாதகம் நல்லா இருக்கணுங்க இருந்தால்தான் இந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்கிறது திடீர்னு ஒரு ரூபா போட்டேன் ரூபா கிடைக்கிறது அடுத்து பாத்தீங்கன்னாக்க எப்போவோ செஞ்சு வச்சது இப்போ பல மடங்கு லாபமாக இருக்கிறது ஆமாம் ஏற்கனவே கொடுத்த பணம் வராதுன்னு நினச்ச பணம் திடீர்னு வந்து அசத்துறது இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா அவரோட பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல விழுகிறதுனாலையும் அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பம் சார்ந்த மகிழ்ச்சி குடும்பம் சார்ந்த முன்னேற்றம் பணம் சார்ந்த வருமானம் சார்ந்த என்ன ஓட்டம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கும் அதற்கான முயற்சி சிறப்பான ஒரு பலனை தரும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்